vikraman இன் nandhipurathu nayagi பாகம் 2, அத்தியாயம் 24. வந்து விட்டாயா வந்தியத்தேவா? காளாமுகர் கைத்தடியை ஊன்றிக்கொண்டு அந்த மரத்தடிக்கு வந்துவிட்டார். vanthiyathevan சைகை செய்யவே சங்கரதேவன் மரத்தினின்று தொப்பென்று குதித்தான். தொடர்ந்து வந்தியத்தேவனும் இறங்கினான். காளாமுகரை சிறிது நேரம் பின்தொடர்ந்த பிறகு சட்டென vanthiyathevan, யாரையாது, நில்லுங்கள் என்றான். காளாமுகர் திரும்பி பார்த்தார். நிற்காமல் விரைந்து சென்றார். அவரது நடையின் வேகத்துக்கு தகுந்தபடி வந்தியத்தேவனாலும் சங்கரதேவனாலும் நடக்க முடியாமல் இருந்தது. ஒற்றையடி பாதையை தாண்டி மீண்டும் அடர்ந்த மரங்கள் நிறைந்த இடத்திற்கு வந்தவுடன் காளாமுகர் நின்று, இன்னுமா தொடர்ந்து வருகிறீர்கள்? காட்டுப்பாதையில் நடப்பது கஷ்டமாக இருக்குமே என்றார். vanthiyathevan நின்றான். அந்த குரல் எங்கோ எப்போதோ கேட்டது போல் இருந்தது. ஆனால் அதை யோசிப்பதற்கு இப்போது நேரமில்லை. இவர் நாம் கேட்ட கேள்விக்கு மறுமொழி கூறாமல் நம்மையே திருப்பி கேட்கிறாரே என்று எண்ணிய vanthiyathevan, அது சரி ஐயா, கூப்பிட கூப்பிட போய்க் கொண்டிருக்கிறீர்களே ஆ என்று சற்று அதட்டும் குரலில் கேட்டான். கூப்பிட்டுக் கொண்டிருந்தாயா? ஒரு தடவை கூப்பிட்டதுதான் காதில் வீழ்ந்தது என்று சொல்லி மெல்ல நகைத்தார் காளாமுகர். வந்தியத்தேவனுக்கு கோபம் வந்தது. ஏன் ஐயா சிரிக்கிறீர்கள்? நாங்கள் யாரென்று தெரியுமா என கேட்டான் vanthiyathevan. ஓ, தெரியுமே, நீ வல்லவரையன் தானே? உன்னை பார்த்திருக்கிறேன். அந்த பிள்ளையை படை வீரர்கள் நடுவே பார்த்ததாக நினைவு என்றார். vanthiyathevan திடுக்கிட்டான். இந்த காளாமுகர் பொல்லாதவராக இருப்பார் போல் இருக்கிறது. என் பெயரை சொல்கிறார், சங்கரதேவனை பார்த்திருப்பதாக கூறுகிறார். இவர் பெரிய மர்ம மனிதராக இருப்பார் போல் இருக்கிறதே என்று ஒரு கணம் எண்ணினான். பிறகு, அது தெரிந்துதான் கூப்பிட்டும் திரும்பி பார்க்காமல் நடந்தீரோ என்றான். நீ கூப்பிட்ட இடத்தில் அதிக நேரம் நின்று பேச முடியாது தம்பி என்றார் காளாமுகர். தம்பி என்று அழைக்கிறாரே, மரியாதை கூட கொடுக்க தெரியவில்லை என்று சங்கரதேவன் நினைத்தான். ஏன் அங்கு நின்றால் ஆபத்தோ என்று கேட்டான் சங்கரதேவன். காளாமுகர் மெல்ல நகைத்தவாறு சொன்னார். ஆமாம், ஆபத்துதான். நீங்கள் குதிரை மீது வந்ததே ஆபத்து. அதை மரத்தடியில் கட்டியது ஆபத்து. மரத்தின் மீது ஏறி பதுங்கிக் கொண்டதும் மிக மிக ஆபத்து. இந்த காடு பயங்கரமான இடம், தெரியாதா என கேட்டார் காளாமுகர். தெரியும், ஆபத்தான இடம் என்று தெரிந்துதான் வந்தோம். ஆபத்தானவர்களை எல்லாம் பூண்டோடு ஒழிக்கவே வந்திருக்கிறோம் என கூறினான் vanthiyathevan. வேல், வில், அம்பு, ஈட்டி எல்லாம் கொண்டு வந்திருக்கிறீர்களா என கேட்டார் காளாமுகர். அவை எதற்கு? இந்த உடைவாள் ஒன்று போதுமே என கூறினான் vanthiyathevan.
வாளால் சிறுத்தையை கொல்வீரா? மத யானையை மடக்குவீரா? ஓநாயை ஓட்டுவீரா என கேட்டார் காளாமுகர். நாங்கள் வேட்டையாட வரவில்லை என கூறினான் vanthiyathevan. பூண்டோடு ஒழிக்க வந்திருக்கிறேன் என்கிறீர்களே என கேட்டார் காளாமுகர். ஆமாம், உங்களை போன்ற ஆபத்தானவர்களையெல்லாம் ஒழிக்க வந்தோமே அல்லாமல் வேட்டையாடவன்று. உங்களை இப்போது குதிரையோடு சேர்த்து கட்டப்போகிறோம். சொல்லிவிடுங்கள், நடுக்காட்டிலிருந்து வந்தீர்களே, அங்கு யார் யார் இருக்கிறார்கள்? வந்தியத்தேவனின் இக்கேள்விக்கு உடனே மறுமொழி கூறாமல் மௌனமாயிருந்தார் காளாமுகர். பிறகு தன் சடைமுடியை ஒருமுறை தடவிக்கொண்டு, எவ்வளவு குதிரைகள் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதை பற்றி உமக்கென்ன? 2 குதிரைகள் என்றான் vanthiyathevan. ஒன்றில் என்னை கட்டி விடுவீர்கள் இல்லையா? மற்றொன்றில் என கேட்டார் காளாமுகர். இன்னும் உம்மை போன்றிருப்பவர்களை கட்டிவிடுவோம் என்றான் vanthiyathevan. அங்கே ஒரே ஒருவர்தாம் இருப்பதாக உமது எண்ணமோ என கேட்டார் காளாமுகர். சதிகாரர்கள் எவ்வளவு பேர் இருப்பினும் அவர்களை பிடித்து விடுவோம். குதிரையின் ஒவ்வொரு காலுக்கும் ஒவ்வொருவராக கட்டிவிடுவோம் என கூறினான் vanthiyathevan. ஆஹா ஆஹா, வீரம், மிகப்பெரிய வீரம்! அதுவரையில் அவர்கள் கையை கட்டி கொண்டிருப்பார்கள் இல்லையா என கேட்டார் காளாமுகர். ஐயா காளாமுகரே, வம்பு பேசுகிறீர்கள். இப்படியே எமது நேரத்தை வீணாக்கி இருட்டியதும் நரிபோல் ஊளையிட்டு கொலைகாரர்களை வர செய்து எம்மை இரத்த பலி கொள்ளலாம் என்பதுதானே உமது அந்தரங்கம் என கேட்டான் vanthiyathevan. ஆமாம் ஆமாம், எப்படி சரியாக கண்டுபிடித்து விட்டீர்கள்? நீங்கள் இருவரும் நல்ல பருவம் பூத்து நிற்கும் இளைஞர்கள். உங்கள் இருவருக்கும் திருமணமாகவில்லை. அப்படிப்பட்டவரின் இரத்தத்தை தான் மகாபைரவர் கேட்கிறார். உங்கள் தலைகளை பலிபீடத்தில் வைத்து வாள் கொண்டு ஒரே போடாக போட்டு வெட்டி விடுவோம். உங்கள் தலைகள் தொலைவில் போய் விழுந்து துள்ளும். செங்குருதி அங்கே பொங்கி பாயும். மண்தரை செந்நிறமாகும். துள்ளி விழுந்த தலை உருண்டு கிடக்காமல் அப்படியே கழுத்தோடு நின்றால் அந்த உயிர் உடனே மலர் விமானத்தில் ஏறி கைலையங்கிரிக்கு போய்விடும். அவ்வாறன்றி உருண்டு விட்டால் அந்த உயிர் இங்கேயே சுற்றி கொண்டிருக்கும். இந்த காட்டிலே சுற்றும். காட்டிலே இருக்கிறார்களே எனது நண்பர்கள் ravidhasan, பரமேஸ்வரன், மாறன் நம்பி, மகுடப்பன், தேவபூதன், இன்னும் இரு குள்ள தடியர்கள் அவர்களை சுற்றும். அங்கே புதைக்கப்பட்ட பொன் நாணயங்களை சுற்றி வரும். ஹஹா, வந்தியத்தேவா, நீயும் தான் வானகப்பாடி நாட்டினின்று சோழ நாட்டிற்கு ஏதோ பெரிய வில்லை முறித்து விடுவது போல் வந்து சேர்ந்தாய். வில் முறியவில்லை, உன் மனம்தான் முறிந்து வருகிறது.
சிறையிலே வாடினாய். இப்போது பல பசியுடையவர்களிடம் சிக்கி உயிரையே மாய்த்து கொள்ளப் போகிறாய். எந்த வேளையில் நீ சோழ எல்லையில் பிரவேசித்தாய் தம்பி? பொன்னும் பொருளும் சேர்க்க கற்றுக்கொண்டாயா? என் நண்பன் மகா கெட்டிக்காரன். தஞ்சை பொக்கிஷத்திலிருந்து தேவையான அளவுக்கு பொன் நாணயங்கள் கொண்டு வந்து விட்டான். பாண்டியனுக்கு உதவியது போக நிறைய நிலங்களாக வாங்கி சேர்த்து விட்டான். 10 தலைமுறைக்கு போதும் செல்வம். சரி, உனக்கு ஓர் உதவி செய்கிறேன். நீயோ இளைஞன், உனக்கு வாழ்நாளில் அடைய வேண்டிய இன்பங்கள் ஏராளமாக உள்ளன. வீணாக உயிரை மாய்த்து கொள்ள வேண்டுமா? உன்னை ரவிதாசனிடம் அழைத்து செல்கிறேன். நீ மூட்டை கட்டி குதிரையில் ஏற்றி செல்லும் அளவுக்கு உனக்கு பொன் நாணயங்கள் தர சொல்கிறேன். இப்படியே திரும்பி உன் சொந்த ஊருக்கு போய்விடு. நானும் உன் ஊருக்கு ஒரு முறை போயிருந்தேன். வயதான ஒரு மூதாட்டியை சந்தித்தேன். உன் பாட்டியா அவர்கள்? வந்தியத்தேவா, நான் சொல்வதைக் கேள். தள்ளாத வயதுடைய என்னையும் துன்புறுத்தாதே, நீயும் உயிரை போக்கிக் கொள்ளாதே. பொன் வேண்டுமா என்று காளாமுகர் கூறி வரும்போது வந்தியத்தேவனுக்கும் சங்கரதேவனுக்கும் ரோமாஞ்சலியே ஏற்பட்டது. காளாமுகர் மிக பயங்கரமானவர் என்பதை வந்தியத்தேவன் புரிந்து கொண்டான். ரவிதாசனை பற்றி காளாமுகர் குறிப்பிடுவதால் இந்த சதிக்கூட்டத்தை சேர்ந்தவராகவே இவரும் இருக்க வேண்டும் என முடிவு செய்தான். இரத்த வெறி பிடித்த காளாமுகரும் pandiya நாட்டு ஆபத்துதவிகள் என கூறிக்கொண்டு பழிவாங்கும் மனப்பான்மையுடன் உலவும் ravidhasan கூட்டத்தாரும் நம்மிடம் சரியான வகையில் சிக்கிக் கொண்டனர் என ஒரு கணத்தில் மகிழ்ச்சி கொண்டான். சிறையில் இருக்கும்போது தன்னை அடிக்கடி வந்து சந்தித்து தப்பி ஓடிவர வற்புறுத்திய பரமேஸ்வரனும் காட்டின் நடுவே இருக்கிறான். ஆஹா, என்ன அற்புதமான சந்தர்ப்பம்! வந்தியத்தேவன் உடலில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. காளாமுகரின் இரத்த வெறி பேச்சுக்கு அவன் சிறிதும் அஞ்சவில்லை. ஓஹோ, தலை தரையில்தான் துள்ளி விழுமா? ஒரே வெட்டில் தலை 3 பனை உயரம் போகுமாறு செய்ய உங்கள் கும்பலால் முடியாதா காளாமுகரே? உமது பயமுறுத்தலுக்கு நான் அஞ்ச மாட்டேன். இரத்த வெறி பிடித்த ravidhasan கோஷ்டியினரை தேடித்தான் நான் இங்கு வந்தேன். தன்னந்தனியாக நடுக்காட்டிற்குள் செல்வேன். நான் கற்ற வாழ்வீச்சு திறமையால் அவர்களை சரணாகதி அடைய செய்வேன். அதுவரை சங்கரதேவன் உம்மை காவல் காத்துக் கொண்டிருப்பான். அப்படி எனக்கு ஏதாவது நேர்ந்துவிட்டால் இவன் உமது உயிரையே காலபைரவருக்கு விருந்தாக்கிவிட்டு தஞ்சைக்கு விரைந்து செல்வான். அதனால் காளாமுகரே, 10 வருடங்களுக்கு முன்பு ஆடிய நாடகத்தை போல் இனியும் ஆட முடியாது. என் உயிர் நண்பரும் மாவீரருமான ஆதித்த கரிகாலரை இதுபோன்று நாடகமாடி கொன்றதை மறந்துவிடவில்லை. பழிக்கு பழி வாங்கவே நான் இதோ வந்திருக்கிறேன். சங்கரதேவா, இவரை இங்கிருந்து நழுவ விடாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ போய் குதிரையை கொண்டு வா. ஒரு குதிரையில் இவரை சேர்த்து கட்டிவிடுவோம். பிறகு நான் நடுக்காட்டிற்கு சென்று அங்குள்ள ஓநாய்களையும் நரிகளையும் பிடித்து கொண்டு வருகிறேன் என்றான். காளாமுகர் கடகடவென நகைத்தார். சங்கரதேவன் சற்று தயங்கினான்.
ஏன் தயங்கினாய் சங்கரா? ஒரு கணம் தாமதித்தாலும் ஆபத்து ஏராளம். போ என்று கூறி அவனை அனுப்பிவிட்டு காளாமுகரை நோக்கி, ஏன் ஐயா சிரிக்கிறீர்கள் என்று அதட்டலுடன் கேட்டான். உன் அவசரத்தை எண்ணி சிரிக்கிறேன் என்றார் காளாமுகர். இன்னும் சிறிது நேரத்தில் கண்ணீர் விடுவீர்கள் என்றான் vanthiyathevan. ஆம், ஓர் ஒப்புயர்வற்ற வீரன் அனாதையாக நடுக்காட்டில் ரவிதாசனிடம் சிக்கி மாண்டு போவதற்காக கண்ணீர் விடுவேன் என்றார் காளாமுகர். அகம்பாவமான பேச்சு என்றான் vanthiyathevan. இல்லை, அன்பான பேச்சு. வந்தியத்தேவா, உன்னை எனக்கு மிகவும் நன்றாக தெரியும். துடுக்குத்தனமும் அவசரத்தனமும் நிறைந்த இளம் வாலிபனாக நீ காஞ்சி நின்று தஞ்சைக்கு வந்த நாளிலேயே தெரியும். இன்னும் உன்னை விட்டு அவசர புத்தி மறையவில்லையே என எண்ணும்போது வேதனைதான் ஏற்படுகிறது என்றார் காளாமுகர். உமக்கு ஏனையா வேதனை? பிணங்களுடனும் இரத்த சேற்றுடனும் உறவாடும் உமக்கு வேதனை கூட இருக்கிறதா? விரோதி ஒழிந்தான் என்று மகிழ்ச்சியடையாமல் வேதனைப்படுவது கபட நாடகம் என்று சொல்கிறேன். சங்கரதேவா, ஏன் நிற்கிறாய்? போ, உடனே குதிரையை கொண்டு வா என்றான் vanthiyathevan. வந்தியத்தேவா, இரத்தமும் நிணமும் எனக்கு விளையாட்டு பொருள் அல்ல. மகாதேவருக்கு அளிக்கும் நைவேத்திய பொருள். எப்போதும் அந்த நிவேதனம் அளிக்க மாட்டோம் என்றார் காளாமுகர். vanthiyathevan மௌனமாக நின்றிருந்தான். காளாமுகர் தொடர்ந்து கூறினார். ஒரு மண்டலத்துக்கு ஒரு முறை தக்க அடையாளங்களுடன் கூடிய இளங்குருத்துதான் மகேஸ்வரருக்கு பிரீதியாக அளிப்போம். அந்த அங்க அடையாளங்களுடன் கூடியவன் நீ. நடுக்காட்டிற்கு ரவிதாசனை தேடி சென்றவுடனேயே அவனுக்கு என் நினைவு வந்துவிடும். ஆண்டவனுக்கு பிரீதி செய்ய நான் அவனிடம் கேட்டு வந்த பலிப்பொருள் கிடைத்துவிட்டது என்ற மகிழ்ச்சியில் உடனே உன்னை கட்டி போட்டு விடுவான். அதை நினைக்கும் போதுதான் என் மனம் வேதனைப்படுகிறது. காளாமுகரின் குரலில் பரிவு தென்பட்டது. ஆஹா, என் மீது உமக்கு என்னையா அவ்வளவு பரிவு? உம்மை பற்றி நானல்லவா பரிவு காட்ட வேண்டும்? இவ்வளவு நாள் எதேச்சியாக அலைந்து கொண்டிருந்த உம்மை இன்று கண்டுபிடித்து விட்டேன். தஞ்சைக்கு அழைத்து சென்று நல்ல மரியாதையெல்லாம் செய்ய வேண்டும். நான் இருந்த பாதாள சிறை ஒருவரும் இல்லாமல் சும்மா இருக்கிறது. அங்கே அமைதியாக இருக்கலாம். அங்கே தாங்கள் படும் அவஸ்தையை நினைக்கும் போது உம்மீது எனக்கு அனுதாபம் உண்டாகிறது என்றான். அதற்குள் சங்கரதேவன் ஒரு குதிரையை அழைத்து வந்தான். என்ன, ஒன்றை மட்டும் கொண்டு வந்திருக்கிறாயே என்று கேட்ட vanthiyathevan, சரி, இவரை கட்ட கயிறு வேண்டுமே. இங்கே ஏதாவது உறுதியான கொடி ஆலமர விழுது கிடைக்கிறதா பார்க்கிறேன். நீ இவரை கவனமாக பார்த்து கொண்டிரு. காளாமுகரே, குதிரை மீது ஏறிக்கொள்ளும். கயிறு வந்தவுடன் கட்டிவிட வசதியாயிருக்கும் என்று கூறிவிட்டு கயிறு தேடி சென்றான். காளாமுகர் குதிரையை கூர்ந்து பார்த்தார். சங்கரதேவன் அவரை கம்பீரமாக பார்த்தான்.
சாமி, உங்களுக்கு ஏன் சாமி இந்த வம்பெல்லாம்? சிவனே என்று கிடக்காமல் காடு மேடுன்னு ஏன் சுத்துறீங்க என்று கேட்டான். காளாமுகர் ஒரு கணம் திடுக்கிட்டார். என்னை உனக்கு தெரியுமா தம்பி என்று கேட்டார். நீங்க யாரா இருந்தா என்ன, பார்த்தா நல்லவர்களாக தோணுறீங்க. ஆனா இப்படி காட்டு மனிதர்களைப் போல் நரபலி கொடுத்து வாழ வேண்டாம் என்றான் சங்கரதேவன். சிவபிரான் காட்டிலே அலையும் தெய்வம் தானே, அவருக்கு பூஜை செய்ய நான் காட்டு மனிதரானால் நல்லதுதானே? நீங்கள் மட்டும் என்ன செய்கிறீர்கள்? போர் வீரர் என்ற பெயர் பூண்டு யுத்த தேவதைக்கு மனித தலைகளை போர்க்களங்களில் காணிக்கையாக்குகிறீர்களே. அரசர் ஒருவருடைய சுக சௌக்கியங்களுக்காக, விருப்பு வெறுப்புகளுக்காக நீங்கள் இரத்த ஆறு ஓட விடுகிறீர்கள். அதைவிட காளாமுகர் செய்கை சரிதானே? காளாமுகர் புன்முறுவலுடன் கேட்டார். சங்கரதேவன் மறுமொழி ஏதும் கூறவில்லை. தம்பி, நான் கேட்டதில் ஏதாவது தவறு இருக்கிறதா? காளாமுகர் மீண்டும் கேட்டார். தன்னிடம் வீண் பேச்சு வளர்த்த காளாமுகர் விரும்புகிறார் என்று எண்ணி சங்கரதேவன் மௌனமாக இருந்தான். vanthiyathevan நொடிக்கொரு தரம் சங்கரதேவா, எச்சரிக்கையாயிரு என்று குரல் கொடுத்து கொண்டிருந்தான். தம்பி, நீ ஏதும் பேச மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். பேசினால் உன் மனம் எங்காவது மாறிவிடப் போகிறது என்று அஞ்சுகிறாய் போல் இருக்கிறது இல்லையா என்று காளாமுகர் மீண்டும் கேட்டார். சங்கரதேவன் அலட்சியமாக சிரித்துவிட்டு, நான் ஏன் அஞ்சுகிறேன்? கொள்கையில் என் உறுதியை யாரும் அசைக்க முடியாது. நீங்கள் சிவபிரானுக்கு பலியிடும் ஒரே நோக்கத்துடன் இருந்தால் பொறுத்து கொள்ளலாம். ஆனால் நாட்டு விரோத நடவடிக்கையில் ஈடுபடுகிறீர்களே என்றான். நானும் கவலைப்படவில்லை இளையவனே, நானும் கொள்கையில் உறுதியுடையவன். என் உயிர் போனாலும் கொள்கையை விடமாட்டேன். அது போகட்டும், இது யார் குதிரை? நீ கூப்பிட்டவுடனேயே வந்துவிட்டதே என கேட்டார் காளாமுகர். ஏன், என் குதிரைதான். அழைத்தால் வரும், செல் என்றால் செல்லும், ஓடு என்றால் ஓடிவிடும் என்றான் சங்கரதேவன். ஓஹோ, நல்ல குதிரை, பழக்கப்பட்ட குதிரை இல்லையா என்று தட்டி கொடுத்துவிட்டு, என்னை குதிரையிலே கட்டிவிடுவதாக வல்லவரையர் சொல்லிவிட்டு போகிறார். தேர்காலில் துருபதனை கட்டி கொண்டு வந்த கதை கேட்டிருக்கிறேன். என்னை குதிரையோடு சேர்த்து கட்டிவிடப் போகிறீர்கள் இல்லையா என கேட்டார் காளாமுகர். ஆமாம். இது என்ன கேள்வி என கேட்டான் சங்கரதேவன். இல்லை, இப்போதே ஏறி உட்கார்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நிற்க முடியவில்லை என்று சொல்லியவாறு காளாமுகர் குதிரை மீது லாவகமாக ஏறி அமர்ந்தார். அவர் கையில் இருந்த தண்டம் நழுவி விழுந்தது. சங்கரதேவன் அதை எடுப்பதற்காக குனிந்தான்.
இமைப்பதற்குள் காளாமுகர் தன் இரு கால்களையும் குதிரையின் இடுப்பில் உதைத்து போ என்றார். குதிரை துள்ளி குதித்து பறந்தது. சங்கரதேவன் திடுக்கிட்டான். சிறிது தூரம் புரியாமல் ஏதோ குரலில் கத்திக்கொண்டு ஓடி நின்றான். அவன் உடல் படபடத்தது. பெரும் தோல்வி நேர்ந்துவிட்டது போன்ற அவமானம் தோன்றியது. பயம் பிறந்தது. வல்லவரையர் வந்தால் என்ன சொல்வது என்று அவன் துடித்தான். vanthiyathevan இங்கும் அங்கும் சுற்றிவிட்டு சிறிது நேரம் கழித்து திரும்பி வந்தான். கட்டுவதற்கு ஏதும் கிடைக்கவில்லை. தொலைவில் வரும்போதே, சங்கரதேவா, எச்சரிக்கையாயிருக்கிறாயா என்று குரல் கொடுத்து வந்தான். எச்சரிக்கை எச்சரிக்கையாகத்தான் இருந்தேன். ஒரு நொடியில் ஏமாற்றிவிட்டாரே அந்த காளாமுகர். அவர் சாதாரண ஆளாக இருக்க முடியாது. தந்திரம் மிகத் தெரிந்தவராக இருக்க வேண்டும். பயங்கரமானவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவரை நழுவ விட்டு விட்டோமே. இதனால் எனக்கு எப்பேற்பட்ட அவப்பெயர் வரப்போகிறதோ? அவப்பெயர் ஏன்? குதிரை மேல் ஏறி ஒரு நொடியில் அந்த கொடியவரை பின்தொடர்வோம் என்று தன் குதிரை கட்டப்பட்டிருக்கும் இடம் நோக்கி ஓடினான். எதிரே vanthiyathevan வந்துவிட்டான். படபடப்பும் அவசரமும் நிறைந்து சங்கரதேவன் ஓடுவதை பார்த்த vanthiyathevan வியந்து அவனை தடுத்து நிறுத்தினான். ஐயா, அவர் ஓடிவிட்டார் என்று சங்கரதேவன் இரைக்க இரைக்க கூவினான். காளாமுகர் ஓடிவிடுவார் என்று vanthiyathevan எதிர்பார்க்கவில்லை. அவரை கொண்டு பல உண்மைகள் அறிய எண்ணியிருந்தான். காளாமுகர் ஓடிவிட்டார். சங்கரதேவன் நொடியில் ஏமாந்து விட்டதை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஏனெனில் தவறு அவன் மீதும் இருக்கிறது. காளாமுகரை கட்டி போட கயிறு தேடி சென்றது அவ்வளவு புத்திசாலித்தனம் அல்லவே. ஓடிவிட்டாரா? வெகு தூரம் சென்றிருக்க முடியாது. ஓடு, அவரை தொடர்ந்து ஓடு. அவர் செல்லும் இடம் தெரிந்து ஓடு. அவர் கிடைக்காவிடில் தஞ்சைக்கு சென்று இளவரசரிடம் தெரிவித்து ஏராளமான வீரர்களுடன் வந்து இந்த காளாமுகரை சூழ்ந்து கொள்ள செய். அதற்குள் நான் சதிகாரர்களை கண்டுபிடித்து விடுவேன் என்றான். சங்கரதேவன் மறுமொழி ஏதும் பேசாமல் நொடியில் குதிரை மேலேறி காளாமுகர் சென்ற திசை நோக்கி விரைந்தான். காளாமுகர் என்ன மாயாவாதியா? அவர் போன அடிசுவடே தெரியவில்லையே, எங்கே போயிருப்பார்? சங்கரதேவன் ஓரிடத்தில் இறங்கி கூர்ந்து நோக்கினான். வேகமாக பதிந்த குதிரை குளம்படி தெளிவாக தெரிந்தது. அதை குறியாக வைத்துக் கொண்டு விரைந்தான். ஆனால் ஓரிடத்தில் புதர்களும் செடிகளும் கொடிகளும் நசுக்கப்பட்டு இடைவெளி ஏற்பட்டிருப்பதை அறிந்தான். அந்த இடத்துடன் குளம்படியும் முடிந்தது. அங்கே பாதையினின்று பிரிந்து குதிரையை குறுக்கு வழியாக காளாமுகர் செலுத்தி சென்றிருக்க வேண்டும். சங்கரதேவனும் அந்த வழியாக குதிரையை செலுத்தினான். மரக்கிளைகள் பல குறுக்கிட்டன. அங்கெல்லாம் குனிந்து செல்ல வேண்டியிருந்தது. எப்படியும் காளாமுகரை கண்டுபிடித்து விடுவது என்ற வேகமும் ஆத்திரமும் மூண்டெழ சங்கரதேவன் விரைந்தான்.
vanthiyathevan நடுக்காட்டிற்குள் செல்லும் ஒற்றையடி பாதை வழியாக செல்லலானான். அவன் உடலில் புது தெம்பு இருந்தது. மிக பெரிய காரியம் ஒன்றை சாதித்துவிடப் போகிறோம் என்ற உணர்வு அவன் உள்ளத்தில் நிறைந்திருந்தது. மிக கவனமாக அவன் நடக்கலானான். மரத்தின் மீதிருந்து யாராவது வலையை வீசி அவன் கழுத்துக்கு சுருக்கு மாட்டலாம். கீழே பெரும் பள்ளத்தை லேசாக புதர் மூடியிருந்து கால் வைத்தவுடன் அது சரிந்து தான் பள்ளத்தில் விழுந்து விடலாம். அல்லது எந்த கணத்திலும் தன்னை சுற்றி சதிகாரர்கள் சூழ்ந்து விடலாம். vanthiyathevan எச்சரிக்கையுடன் உடைவாளின் மீது ஒரு கரத்தை வைத்துக் கொண்டே நடந்தான். ஞொய் என்ற ஒருவித ஒலி எழுந்து அமைதியான காட்டின் அமைதியை அதிபயங்கரமாக ஆக்கிக் கொண்டிருந்தது. vanthiyathevan நடக்கும்போது இலை சருகுகளில் கால் பதிந்து சரக் சரக் என்ற ஒலியை எழுப்பின. வெயில் நன்றாக காய்ந்து கொண்டிருந்ததால் அந்த அடர்ந்த கானகத்தின் உயர்ந்த மரங்களின் கிளைகளில் இடுக்குகள் வழியாக சூரியனின் மெல்லிய ரேகைகள் அங்கொன்றும் இங்கொன்றும் வீழ்ந்து வந்தியத்தேவனுக்கு வழிகாட்டின. வந்தியத்தேவனுக்கு அந்த அனுபவங்கள் புதியனவல்ல. ஆனால் இன்னும் சற்று நேரத்தில் யார் யாரை எதிர்படப் போகிறோமோ என்ற பரபரப்பில் நடந்து கொண்டிருந்தான். அந்த காடு ஒன்றும் அவ்வளவு பெரிய காடன்று. ஆனால் முட்செடிகள் நிறைந்திருந்தன. மரங்கள் செழித்து வளர்ந்து அடர்ந்திருந்தன. பல இடங்களில் முட்கள் vanthiyathevan உடலில் சிறு கீறல்களை உண்டாக்கின. பல இடங்களில் குனிந்து வளைந்து செல்ல வேண்டியிருந்தது. காளாமுகர் இந்த வழியாகவா வந்திருப்பார்? இருக்காது. வேறு எளிய வழி இருக்கும். இல்லாவிடில் இந்த வயதான காலத்தில் நம்மை போல் அவரால் எப்படி முடியும்? அதனுடன் இவ்வளவு சுற்று வழியில் வருவாரானால் சதிகாரர்கள் ஒவ்வொரு தடவையும் வருவதற்கு எவ்வளவு நேரத்தை எடுத்துக் கொள்வார்கள்? vanthiyathevan சற்று நின்று யோசித்தான். ஓரிடத்தில் மரங்களின்றி அடர்ந்த புதர்களே வெகு தொலைவுக்கு இருந்தன. vanthiyathevan மளமளவென அருகிலிருந்த உயர்ந்த மரம் ஒன்றின் மீது வேகமாக ஏறினான். ஏறிக்கொண்டே இருந்தான். இனி ஏற முடியாது என்ற நிலையில் உயர கிளை மீது ஏறி அமர்ந்து கொண்டான். முதலில் அவன் கண்களுக்கு ஏதும் புலப்படவில்லை. பிறகு தன் வாயில் விரலொன்றை அழுத்திக் கொண்டு ஒருவித ஒலி எழுப்பினான். மீண்டும் அதே வித ஒலி எழுப்பினான். உயரமான மரத்திலிருந்து ஒலி எழுந்ததால் அது நான்கு திசைகளிலும் கேட்டது. அந்த மரத்திலிருந்த பறவைகள் சடசடவென பறந்து சென்றன. அவன் எதிர்பார்த்தது நடந்துவிட்டது. அவன் எழுப்பிய அதே குரல் எதிரொலித்தது போன்ற குரல் எங்கோ சன்னமாக ஒலித்து கேட்டது.
தொடர்ந்து கேட்டது. vanthiyathevan காது கொடுத்து கேட்டான். ஒலி வந்த திக்கு புரிந்துவிட்டது. இனியும் தாமதம் செய்யக்கூடாது என்று vanthiyathevan மளமளவென்று மரத்திலிருந்து இறங்கினான். ஒலி வந்த திக்கை நோக்கி சென்றான். சற்று நேரத்தில் மரங்களற்ற பகுதிக்கு வந்து சேர்ந்தான். ஒன்றும் முளைக்காத கட்டாந்தரை பகுதி சிறிது தொலைவுக்கு இருந்தது. புல் பூண்டு எதுவும் முளைக்காமல் எப்படி அந்த இடத்தில் இருக்க முடியும்? vanthiyathevan அந்த பகுதியில் மெல்ல காலடி வைத்து சென்றான். பல இடங்களில் பூமி அமுங்கியது. பாதங்கள் புதை மணலில் சிக்குவன போல் உள்ளே சென்றன. மீண்டும் மரங்கள், புதர்கள், செடிகள். vanthiyathevan சற்று நின்று கூர்ந்து கவனித்தான். சில காலடிகள் தென்பட்டன. அவற்றை தொடர்ந்து சென்றபோது ஓரிடத்தில் vanthiyathevan திடுக்கிட்டு நின்றான். கண்களை நன்றாக துடைத்து கொண்டு குனிந்து நோக்கினான். பல பலவென மின்னும் இரு நாணயங்கள் தெரிந்தன. vanthiyathevan அவற்றை கையில் எடுத்துக்கொண்டான். சோழ நாட்டு நாணயம், தங்க நாணயம். நடுவே குத்து விளக்கு, இருபுறமும் மீனும் அம்பும், மறுபுறம் பாயும் புலி. ஆஹா, மதுராந்தக சோழத்தேவர் புதிதாக உருவாக்கி வெளியிட்ட பொன் நாணயங்கள். மண்ணிலே கிடந்தாலும் பளபளப்பு குறையாத நாணயங்கள். இங்கே நடுக்காட்டில் கவனிப்பாரற்று கிடப்பானேன்? vanthiyathevan அந்த நாணயங்களை வைத்துக்கொண்டு திருப்பி திருப்பி பார்த்தான். உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு தேய்த்து பார்த்தான். பளபளப்பு இன்னும் அதிகமாகியது. அந்த நாணயத்திலிருந்து பழைய சம்பவங்கள் மின்னின. நாணய சாலைக்கும் பாதாள சிறைக்கும் இருந்த கள்ளப்பாதை, அதன் வழியே பரமேஸ்வரன் அவ்வப்போது வந்து தன்னிடம் பேசியது. அவன் திருட்டுத்தனமாக வெளியே அனுப்பிய நாணயங்கள் pandiya நாட்டிற்கு சென்றன. எல்லாம் கணத்தில் தோன்றி மறைந்தன. தன்னையும் அன்றே தப்பி வந்து விடுமாறு அவன் சொன்னான். தப்பி இருந்தால் இதோ இது போன்ற காடுகளில் காலம் கழிக்க வேண்டியிருக்கும். தன்னையும் சதிகாரர்கள் பட்டியலில் சேர்த்து விடுவார்கள். என்றுமே சோழ நாட்டு விரோதியாக இருக்க வேண்டியிருக்கும். அல்லது நட்பெயரை நிலைநாட்ட பாடுபட வேண்டியிருக்கும். நல்ல வேளை அப்படி செய்யவில்லை. பரமேஸ்வரன் பேச்சை கேட்கவில்லை. vanthiyathevan மற்றொரு முறை கையில் இருந்த நாணயத்தை பார்த்தான். இப்போது சிறைசாலை காட்சி மறைந்தது. காடு மறைந்தது. இளைய பிராட்டியின் புன்முறுவல் பூத்த முகம். kundhavai. ஆஹா! அந்த பெயரை நினைக்கும்போது vanthiyathevan உடல் சிலிர்த்தது. மாபெரும் சோழ நாட்டின் இளவரசியாக அந்த மரபிலே ஒரே பெண்ணாக இருக்கும் இளைய பிராட்டியின் உள்ளத்தின்மையை நினைத்து vanthiyathevan வியந்தான். இளைய பிராட்டி நினைத்திருந்தால் வேறு இளவரசனை மணந்திருக்க முடியும். தனக்காக காத்திருக்க வேண்டியதில்லை. பூத்து குலுங்க வேண்டிய போதிலே மன போராட்டத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் வாழ்ந்து வருவதை நினைக்கும் போது vanthiyathevan உள்ளம் நெகிழ்ந்தது. அவன் தன் மனதை வாழ்த்திக் கொண்டான்.
வந்தியத்தேவா, நீ சரியான மற்றோர் உள்ளத்துடன் தான் நட்பு கொண்டாய். உன் காதல் புனிதமானது என்று உலகில் போற்றப் போகிறார்கள். பிரிவு உங்களிடையே செய்த சதியைப் போல் உலகிலே எந்த காதலர் வாழ்விலும் அது செய்திராது. இருவரும் காட்டிய பொறுமைக்கு மகத்தான சின்னம் ஏற்படுத்தலாம். இருவர் உள்ளமும் மாறாதிருந்ததற்கு மாபெரும் சாம்ராஜ்யங்களை பரிசாக தரலாம். எத்தனையோ வசந்த காலங்கள் வந்து போயின. வந்தியத்தேவா, உன்னை பாக்கியசாலி என்று சொல்லாமல் எப்படி இருக்க முடியும்? அதோ உன் கண்களில் தெரியும் kundhavai யின் செம்பவள திருவாய் சிரிப்புக்கு இந்த உலகத்தில் எவ்வளவோ பேர் ஏங்கி நிற்கிறார்கள். ஆனால் அந்த முறுவல் பெறும் பாக்கியம் உனக்குத்தானே கிடைத்தது. ஓஹோ, அது கிடைத்ததால் தானே பலரின் பொறாமை உனக்கு ஏற்பட்டது என்கிறாயா? காராக்கிரக வாசம் கிடைத்தது என்கிறாயா? அவையெல்லாம் கதிரொலி கண்ட பனி போல் மறைந்து விட்டன. அந்த சமயத்தில் கூட இளைய பிராட்டி மனம் மாறாமல் உனக்காக காத்திருந்தாள் என்றால் உன்னை பாக்கியசாலி என்று ஏன் சொல்லக்கூடாது? ஆம், நீ சொல்வது சரிதான். அப்படி காத்திருக்காவிடில் அது புனிதமான காதல் இல்லைதான். காத்திராமல் இளைய பிராட்டி துறவியாக மாறியிருக்க முடியாதா? தன் உடைமைகள் யாவற்றையும் ஆனைமங்கலம் பௌத்த மடத்திற்கோ நடுநாட்டு சமண பள்ளிக்கோ இறையிலியாக தந்திருக்கலாமே. இளைய பிராட்டியின் இதயத்தில் நம்பிக்கை நீரோட்டம் வற்றாது ஓடிக்கொண்டே இருந்தது. அந்த ஜீவ ஓடையிலே பூத்த காதல் மலர் வாடாது இருப்பதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை. அந்த மலரை அடையப் போகும் நீ பாக்கியசாலிதானே? vanthiyathevan கண்களை மூடி திறந்தான். இளைய பிராட்டியின் புன்முறுவல் முகம் மறைந்தது. இளைய பிராட்டியின் கடுகடுத்த முகம் தெரிந்தது. ஆம், உள்ளத்து ஆத்திரத்தை பளிங்கென காட்டும் முகம். அவளுடைய சகோதரனை கொன்றவர் இன்றளவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதனுடன் கூட அவள் கண்டெடுத்த மங்கை நல்லாள் இன்பவல்லியை துணிவுடன் பட்டப்பகல் வேளையில் யாரோ கவர்ந்து சென்றனர். இது என்ன அநியாயம்? சோழ நாட்டில் வீரம் செத்துவிட்டதா? ஒற்றர்களை மீளா உறக்கம் ஆட்கொண்டு விட்டதா? இளைய பிராட்டியின் முகம் கருக்காமல் கடுகடுக்காமல் என்ன செய்யும்? சதிகாரர்களை கண்டுபிடிக்காமல் தான் திரும்புவதை இளைய பிராட்டி சகிக்க மாட்டாள். காதலை கூட தியாகம் செய்ய துணிந்து விடுவாள். வந்தியத்தேவா, பொன் நாணயம் கிடைத்தவுடன் ஏன் அப்படி மிகவும் அயர்ந்து நின்று கொண்டிருக்கிறாய்? அயர்ந்து விட்டேனா? ஒரு நாளும் இல்லை. பொன் நாணயம் கண்டவுடனேயே எனக்கு புது தெம்பு வந்துவிட்டது. இதுவரை காண கிடைக்காத செய்திகளை கண்டுபிடித்து விட்ட பரபரப்பு ஏற்பட்டுவிட்டது. நான் திகைக்கவில்லை. நாளைய தினம் சூரியன் உதிப்பதற்குள் சோழ நாட்டு பகைவர்கள் சோழ மண்ணில் நடமாடுவதை தடுத்து விடுவேன். இதுவரை வெளிவராத பயங்கர உண்மைகளை கண்டுபிடித்து பறைசாற்றுவேன். vanthiyathevan புது உயிர் பெற்றவன், புது உரம் பெற்றவன். சதிகாரர்களே, மறைந்திருந்தால் உடனே வெளிப்பட்டு விடுங்கள். vanthiyathevan உள்ளம் கூவியது. ஆனால் அதன் எதிரொலியாக பழையபடி உதடுகள் குவிந்து ஒலி எழுப்பின. ஒலி மறையவில்லை.
வந்தியத்தேவா, வந்துவிட்டாயா என்ற குரல் கேட்டது. கேட்ட குரல். vanthiyathevan பரபரப்புடன் திரும்பினான். அங்கே நின்று கொண்டிருந்தான் பரமேஸ்வரன்.